இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சிறகடிக்க ஆசை டுடே எபிசோட் பார்க்க போகிறோம். எல்லாம் கொசுவில் மாட்டினவர்கிட்ட முத்து கேட்டுட்ருக்காரு, நீங்கள் முதலாளி அம்மா முதலாளி அம்மான்னு சொன்னீங்கல்ல, அப்போ ஏதாவது மாற்றம் தெரிஞ்சுதானே? அவர் கொசுவில் மாட்டினவர் சொல்கிறாரு, இல்லை சார், அவங்க நான் பேயாடுறவ, நான் முதலாளி அம்மாலாம் கிடையாது அப்படின்னு சொல்லவும் முத்து வந்து கேட்குறாரு, நீங்கள் உங்கள் ஒய்ஃப்கிட்ட சண்டை போட்டிருக்கீங்களா சார், எப்படி சார் சமாதானம் பண்ணுவீங்க? இல்லை சார், நான் சமாதானம் பண்ணணுன்னா ஒரு மாதம் ஆகலாம், ஒரு வாரம் ஆகலாம், ரொம்ப கஷ்டம் சார் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே முத்து, நான் ஒரே நிமிஷத்தில் சரி பண்ணி கட்டிடுவேன் என் ஒய்ஃப்கிட்ட அப்படின்னு சொன்னார். உடனே கொசுவில் மாட்டுறவர், எப்படி சார்? அதெல்லாம் அப்படி தான் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு. ஒரு வெள்ளை கொடியை கொண்டுட்டு உள்ளே போகிறாரு. எப்படியோ பேசி எடுத்து மீனாவை சமாதானம் பண்ணிடுறாரு. ரோகிணி வந்து வீட்டுக்கு வராங்க. அவங்க வந்து ஒரு கருங்காலி மாலையை கொண்டுட்டு எப்படியோ மனோஜை சமாளிச்சாகணும் அப்படின்னு நினச்சிட்டு வராங்க. உள்ளே நுழையவும் மனோஜ், நீ எங்கே போன, என்ன அது என்கிட்ட வேறு ஏதாவது பொய் சொல்கிறியா அப்படி இப்படின்னு நிறைய கொஸ்டின் கேட்காரு. கேட்கவும் ரோகிணி கருங்காலி மாலையை கொடுத்து சமாளிச்சிடுறாங்க. அந்த டைமில் அவருடைய ரோகிணியோட ஃப்ரெண்டு கால் பண்ணுறாங்க. கால் பண்ணவும் வெளியே போய் எடுத்து, ஏய் வித்யா, நீ என் ஷாப்புக்கு வரதா இருந்தால் நீ எனக்கு கால் பண்ணிட்டு வரணும் அப்படிங்கிறாங்க. உடனே வித்யாவும் சொல்கிறாங்க, நீயும் வெளியே எங்கேயும் போகிறதா இருந்தால் எனக்கு கால் பண்ணி சொல்லிட்டு போ அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே ரோகிணி கோவமாட்டு ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. அடுத்த நாள் காலையில் என்ன ஆகுதுன்னா, அவங்க வந்து கருங்காலி மாலைக்கு பூஜை பண்ணிகிட்ருக்காங்க. முத்துவும் மீனாவும் எல்லோரும் சாப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லவும் முத்துவோட அப்பாவும் அம்மாவும் அங்கே போய் பூஜை ரூமே எட்டி பார்த்துட்ருக்காங்க. உள்ளே என்னப்பா நடக்குது அப்படின்னு சொல்லி முத்து மீனாவும் கிட்டே போய் நின்று பார்க்குறாங்க. மனோஜ் கருங்காலி மாலைக்கு பூஜை பண்ணிகிட்ருக்காரு. உடனே முத்து அதை நக்கலாக பேசுகிறாரு. உடனே ரோகிணி ரொம்ப கோவமாக பேசுகிறாங்க. பேசவும் மீனா சும்மா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த டைமில் வந்து அவங்க முத்துவோட பாட்டி வந்து ஊர்லேருந்து 4 மூட்டை கடலை அனுப்பியிருக்காங்க. அந்த கடலையை என்ன பண்ணலாம் அப்படின்னு பிளான் போட்டுட்டு இருக்கச்சுல, கடலை என்ன பண்ணலாம் அப்படின்னு பிளான் பண்ணுவோம். விஜயா சொல்கிறாங்க, அது நம்ம விற்றுடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே முத்துவோட அப்பா சொல்கிறாரு, அது மண்ணில் விளைஞ்சி எங்கள் அம்மா அனுப்பியிருக்காங்க, எங்கள் அம்மா அப்படி விற்கிறதுக்கெல்லாம் சம்மதிக்க மாட்டாங்க அப்படிங்கிறாங்க. உடனே விஜயா சொல்கிறாங்க, அப்போ இதெல்லாம் சும்மா ஒரு சொந்தக்காரங்களுக்கு கொடுக்க சொல்கிறீங்களா அப்படிங்கிறாங்க. உடனே முத்துவோட அப்பா ஆமாம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே முத்து சொல்கிறாரு, ஆமாப்பா பாட்டி அதெல்லாம் விரும்ப மாட்டாங்க, மண்ணில் விளையிறது உலகத்துக்கே சொந்தம்னு தான் சொல்லுவாங்க, பாதியை விற்றுட்டு மீதியை எல்லாருக்கும் கொடுக்க தான் சொல்லுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே மனோஜ் சொல்கிறாரு, நான் ஒரு மூட்டையை எடுத்துக்கிறேன், நான் கடையில் ஃப்ரிட்ஜு வாஷிங் மிஷின் வாங்க வரவங்களுக்கு ஃப்ரீயாக கொடுக்குறேன் அப்படிங்கிறாரு. உடனே முத்து மீனா ரோகிணி எல்லோரும் சிரிக்கிறாங்க. ரோகிணி சொல்கிறாங்க, நான் ஒரு மூட்டை எடுத்துக்கிறேன், நான் எங்கள் அம்மாவுக்கு கொஞ்சம் அனுப்பணும் அப்படின்ட்டு. உடனே ரவி சொல்கிறாரு, நான் கொஞ்சோண்டு எடுத்துக்கிறேன், நான் கொஞ்சோண்டு பர்பி பண்ணி ட்ரை பண்ணி பார்க்குறேன் அப்படிங்கிறாரு. உடனே மீனா சொல்கிறாங்க, நான் கொஞ்சோண்டு எடுத்துக்கிறேன், நான் கிறிஷுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறாங்க. கிறிஷுன்னு சொன்னதும் ரோகிணியோட முகம் மாறுது. அவங்க அப்படி யோசிச்சுக்கிட்டு ரொம்ப டல்லாக நிற்கிறாங்க. இதோட இன்னைக்குள்ள எபிசோடு முடியுது. நாளைக்கு பார்க்கலாம். பாய் பாய்.